அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கி வேலை விஷயமா நம்ம போய் வெளியூரில் செட்டில் ஆயிடுறோம். விவசாயத்துக்கு வேல் வேலையாட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி காரணங்களால் விவசாயத்தையே நம்ம செய்ய மறந்துட்டோம். இந்த சமயத்தில் தான் நமக்கு வந்து மரம் வளர்ப்பு விவசாயம் வந்தது. இதில் நிறைய பேர் டவுனில் இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் வந்து மரத்தை வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முன் வந்திருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா சவுக்கு, இது வந்து ஒரு பணம் காய்க்கிற மரம் அப்படின்னு சொல்லிகிட்டே சொல்லலாம். நம்ம பயிர் செஞ்சதுலேருந்து மூணே வருஷத்தில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும். பணம் வர்றதுக்கு மூணு வருஷம் ஆகும். நமக்கு அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பணம் கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா அதுக்கு துணை செய்கிறது தான் இந்த ஊடு பயிர் விவசாயம் அப்படிங்கிறது. நம்ம சவுக்கில் வந்து ஊடு பயிராக வெண்டங்காயவும் நம்ம வந்து பயிர் செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய் இந்த மாதிரி அதிக தேவையுள்ள காய்கறிகளில் இந்த வெண்டங்காயும் ஒன்று. இந்த வெண்டங்காயை பார்த்திங்கன்னா சாம்பார், பச்சடி, புளிக்கறி, புளிக்குழம்பு, பொரியல், வதக்கல் இந்த மாதிரி பல விதமான பண்டங்களை வந்து இந்த வெண்டங்காயை கொண்டு சமைக்க முடியும். இந்த வெண்டங்காய் பார்த்திங்கன்னா ருசியான காய் மட்டும் இல்லைங்க, சத்து மிகுந்த காயும் கூட. அதனால் சந்தையில் வந்து இதுக்குன்னு தேவை வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் இந்த சந்தை வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம சவுக்கு தோப்புக்குள்ளே வெண்டங்காயை பயிர் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வெண்டங்காய் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற வெப்பமான சூழல் தான் அதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். வெப்பத்தை வந்து ரொம்ப விரும்பக்கூடிய பயிர் இந்த வெண்டங்காயே. இதில் பனிமூட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அதே மாதிரி குளிர்காலத்துலேயும் குளிர் பிரதேசங்கள்லையும் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வளராது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வெப்பமான சூழல் வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் தான் நல்லா வளரும். இந்த வெண்டைங்காயை எல்லா வகையோட மண் வகையிலையும் நம்ம பயிர் செய்யலாம். வைகாசி, ஆனி, ஆடி இந்த பட்டமெல்லாம் வந்து ரொம்ப சிறந்தது. நம்ம இந்த வெண்டை விதையை ஊனி ஒரு நாற்பத்தி அஞ்சு நாளில் பார்த்திங்கன்னா காய்கள் வந்து அறுவடைக்கு வந்துடும்.
இது நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெண்டைக்காயை அறுவடை செஞ்சிடணும். வெண்டைக்காயில் வந்து சொனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அறுவடை பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம க்ளவுஸ் போட்டுக்கிட்டு அறுவடை செஞ்சுக்கலாம். நம்ம சவுக்கு தோப்புக்குள்ளே நம்ம சவுக்கு பயிர் செஞ்ச உடனே வெண்டை விதையும் அப்படியே ஊ ஊனி விட்டுறணும். பார்த்திங்கன்னா சவுக்கு வளர வளர நமக்கு வெண்டங்காய் செடியும் நல்லா வளர்ந்து நமக்கு நாற்பத்தஞ்சாவது நாள்லையே காயெல்லாம் அறுவடைக்கு வந்துடும். நம்ம சவுக்கு தோப்புக்குள்ளே வெண்டை விதை ஊனி விட்றதுனால நமக்கு களைகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். நமக்கு ஒரு உபரி வருமானம் கிடைக்கும். இதுக்குன்னு தனியாக நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. நம்ம சவுக்குக்கு என்ன செய்கிறோமோ தண்ணி விட்றோம், அதுவே வெண்டை செடிக்கும் போதுமானதாக இருக்கும். நம்ம சவுக்கு மட்டும் பராமரித்தா போதும், வெண்டைங்காய் தானாகவே வளர்ந்துடும். நமக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். சவுக்கு வளர வளர வெண்டையும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வைகாசி, ஆனி, ஆடி இந்த பட்டமெல்லாம் போட்டோம்னா நல்லா காய் காய்க்கும். நம்ம வீட்டு செலவுக்கும் வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து விற்று நம்ம ஒரு வருமானமும் எடுத்துக்கலாம். சவுக்கு தோப்புக்குள்ளே வெண்டை பயிர் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல வளமான வருமானமே கிடைக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். நன்றி.